இன்றைய ஐஎன்எம் வகுப்பில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, சுயராஜ்ய கட்சியை டீட்டெயிலாக தெரிஞ்சுக்க போகிறோம். சுயராஜ்ய கட்சியை பற்றி ஸ்கூல் புக்கில் பத்தாம் வகுப்புலையும் பன்னெண்டாம் வகுப்புலையும் கொடுத்துருக்காங்க. நம்ம ரெண்டையுமே சேர்த்து தான் பார்க்குறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் காந்தியடிகள் ஒத்துழையாமை இயக்கத்தை ஆரம்பிச்சிருப்பார். ஒத்துழையாமை இயக்கத்தை ஏன் ஆரம்பித்தார் அப்படின்னு பார்த்தா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதில் பிரிட்டன் கவர்மெண்ட்டு ரெண்டு சட்டங்களை போட்டிருந்தாங்க. ஒன்று இந்திய கவுன்சில் சட்டம், இன்னொன்று ரவுல் சட்டம். இந்த ரெண்டு சட்டத்தையும் எதிர்த்து தான் காந்தியடிகள் ஒத்துழையாமை இயக்கத்தை ஆரம்பிச்சிருப்பார். ஆனால் ரெண்டு வருஷம் கழித்த பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டில் சௌரி சௌரா அப்படிங்கிற இடத்துல ஒரு சின்ன கலவரம் ஏற்படும். அதனால் காந்தியடிகள் ஒத்துழையாமை இயக்கத்தை நிப்பாட்டுவார். காந்தியடிகள் ஒத்துழையாமை இயக்கத்தை நிப்பாட்டின உடனே காங்கிரஸ்குள்ளேயே இரண்டு பிரிவுகள் உருவாக ஆரம்பிக்கும். என்ன பிரிவுகள் அப்படின்னு பார்த்தா, ஒரு சாரார் என்ன சொல்கிறாங்கன்னா, சரிப்பா காந்தியடிகள் ஒத்துழையாமை இயக்கத்தை நிப்பாட்டிட்டாரு, இப்போ என்ன பண்ணலான்னா, பிரிட்டிஷ்காரன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதில் சட்டம் போட்டான்ல, அந்த சட்டத்தில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, சட்டமன்றத்துக்கு அதிகமான இடங்களை நாங்கள் ஒதுக்கி தரோம், தேர்தல் மூலமாக உறுப்பினர்களை தேர்வு பண்ணுறோம், நீங்கள் எலெக்ஷனில் நின்று ஜெயிச்சு உள்ளே வந்து உங்களுக்கு என்ன வேணுமோ அதை பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதை நம்ம செய்யலாம்ப்பா, தேர்தலில் நிற்கலாம், ஜெயிக்கலாம், உள்ளே போகலாம், ஆங்கில அரசை எதிர்க்கலாம் அப்படின்னு ஒரு சாரார் சொல்கிறாங்க. இவங்கெல்லாம் மாற்றத்தை விரும்புவோர் அப்படின்னு சொல்லப்படுது. இன்னொரு சாரார் என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை இல்லைப்பா, காந்தியடிகள் ஒத்துழையாமை இயக்கத்தை நிப்பாட்டினாலும் அதெல்லாம் பண்ணக்கூடாது, நம்ம அரசோட ஒத்து போகக்கூடாது, காந்தியடிகளுடைய வழியை நம்ம ஃபாலோ பண்ணணும், அவர் என்ன சொல்கிறாரோ அதை மட்டும் செஞ்சால் போதுன்னு ஒரு சாரார் சொல்கிறாங்க. இப்படி காங்கிரஸே வந்து ரெண்டாக உடைய ஆரம்பிக்குது. மாற்றத்தை வேண்டுவோர், மாற்றத்தை விரும்பாதோர் அப்படின்னு வராங்க. மாற்றத்தை விரும்பாதோரை முதல்ல பார்ப்போம். இதில் யார் யார் வராங்க அப்படின்னு பார்த்தா, வல்லபாய் பட்டேல், ராஜேந்திர பிரசாத் வராங்க. நம்ம தமிழ்நாட்டில் C Rajaji, Kasturi Rangar, M A Ansari இவங்கெல்லாம் மாற்றத்தை விரும்பாதோர் அப்படிங்கிற கேட்டகரியில் வராங்க. இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அரசோட ஒத்து போக வேண்டாம், காந்தியடிகள் என்ன சொல்கிறாங்களோ அதை நம்ம ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சமயத்தில் காந்தியடிகள் இவங்களுக்கெல்லாம் சில அட்வைஸை கொடுக்குறாங்க. என்ன அட்வைஸ் கொடுக்குறாங்கன்னா, உங்களுடைய மாவட்டத்துக்கு நீங்கள் போங்க, அங்கே போயிட்டு கதர் ஆடையை தயாரிக்க சொல்லுங்கள், எல்லாருமே கதர் ஆடையை தான் இனிமேல் உடுத்தணும், அதே மாதிரி இந்து முஸ்லீம் ஒற்றுமையை பற்றி பேசுங்க, தீண்டாமை ஒழிப்பை பற்றி பேசுங்க, சுயராஜ்யத்துடைய உண்மையான வீரர்களாக மாறுங்க அப்படின்னு காந்தியடிகள் அறிவுரையெல்லாம் கொடுக்குறாருங்க. காந்தியடிகள் அறிவுரையை இவங்க ஏற்றுக்கிறாங்க. உடனே கிராமத்துக்கு போகிறாங்க. கிராமத்தில் போய் அங்கே இருக்கிற எல்லாத்தையுமே காங்கிரஸில் சேர்க்க வைக்கிறாங்க. இப்படி வந்து ஒரு சாரார் வந்து காந்தியடிகள் என்ன சொல்கிறாங்களோ அதை மட்டும் செய்கிற மாதிரி இருக்காங்க. குறிப்பாக கதரை வந்து உடுத்துறாங்க. இந்த சமயத்தில் அகில இந்திய நெசவாளர் அமைப்பு அப்படிங்கிற அமைப்பும் உருவாக்கப்படுதுங்க. இதெல்லாம் வந்து பண்ணுறது யாருன்னு பார்த்தா மாற்றத்தை விரும்பாதோர். மாற்றத்தை விரும்புபவர்கள் யார் யாருன்னு பார்த்தா மோதிலால் நேரு, சி ஆர் தாஸ். தமிழ்நாட்டில் யாருன்னு பார்த்தா எஸ் சத்தியமூர்த்தி, எஸ் சீனிவாசனார். இவங்க ரெண்டு பேரும் மாற்றத்தை ஆதரிக்கிறாங்க. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, காங்கிரஸ்குள்ளேயே ஒரு கட்சி உருவாக்குறாங்க. என்ன கட்சினா சுயராஜ்ய கட்சி. எப்போ உருவாக்கப்படுதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரி ஒன்றாம் தேதி உருவாக்கப்படுது. உடனே இவங்க அரசியலில் இறங்குறாங்க. அரசியலில் தீவிரமாக ஈடுபடுறாங்க. இவங்களுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, அரசியலில் தீவிரமாக ஈடுபடணும், சட்டப்பேரவையில் நம்ம போட்டியிட்டு ஜெயிச்சு உள்ளே போய் ஆங்கில அரசை அங்கே எதுக்கணும் அப்படிங்கிறது தான் இவங்களுடைய நோக்கமாக இருக்குங்க.
இவங்களுடைய திட்டப்படி அரசியலில் இறங்குறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறில் மத்திய சட்டப்பேரவை தேர்தல் நடக்குதுங்க. மத்திய சட்டப்பேரவையில் அப்போ நூற்றி ஒரு சீட் இருந்திருக்குங்க. அந்த நூற்றி ஒரு சீட்டில் சுயராஜ்ய கட்சி மட்டும் நாற்பத்தி ரெண்டு சீட் வின் பண்ணியிருக்கு. நல்ல வெற்றியை கொண்டு வராங்க. தமிழ்நாட்டிலையும் ஜெயிக்கிறாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் ஆட்சி அமைக்கிறாங்களான்னு கேட்டால் கிடையாது. அங்கேயும் ஆட்சி அமைக்கலை. ஜெயிக்கிறாங்க, ஆனால் எந்த ஆட்சியையும் அமைக்கலை, அப்படியே விட்டுறாங்க. தமிழ்நாட்டில் இவங்க ஜெயிச்சாலும் ஆட்சி அமைக்கலை அப்படிங்கிறதுனால பி சுப்பராயன் அப்படிங்கிற சுயேட்சை வேட்பாளர் இவங்களுடைய சப்போர்ட்டோட முதலமைச்சராக ஆகிறாருங்க. இந்த சுயராஜ்ய கட்சி பிறகு என்ன ஆகுதுன்னு பார்த்தா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சில் சி ஆர் தாஸ் இறக்குறாரு. இறந்த பிறகு இந்த கட்சியும் படிப்படியாக வீழ்ச்சி அடைய ஆரம்பிக்குது. எப்படி வீழ்ச்சி அடையுது அப்படின்னு பார்த்தா இந்த கட்சியின் உறுப்பினர்கள்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா ஆங்கில அரசு அமைச்ச குழுக்களில் போய் சேர்றாங்க. ஆங்கில அரசுக்கு ஃபேவராக நடந்துக்கிறாங்க. எந்த நோக்கத்துக்காக போனாங்களோ அந்த நோக்கத்தை விட்டுட்டு இவங்க ஆங்கில அரசுக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் அந்த கட்சியும் படிப்படியாக அழிய ஆரம்பிச்சிருச்சுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலேருந்து இந்த கட்சி வந்து இனிமேல் நாங்கள் வந்து அரசியல் ஈடுபட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த சமயத்திலேயே இன்னொரு சம்பவம் நடக்குதுங்க. என்ன சம்பவம் அப்படின்னு பார்த்தா இந்து முஸ்லீம் மோதல்கள் அதிகமாகுதுங்க. இந்துக்கள் மதன் மோகன் மாளவியா தலைமையிலையும் முஸ்லீம்கள் அலி சகோதரர் தலைமையிலும் ஆளாளுக்கு வந்து எதிர்த்து வந்து பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவங்களுடைய இந்த மோதலை வந்து தவிர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக காந்தியடிகள் என்ன பண்ணுறாருன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் இருபத்தி ஒரு நாட்கள் உண்ணாவிரதம் இருக்கார். இந்து முஸ்லீம் ஒற்றுமையை வலியுறுத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் இருபத்தி ஒரு நாட்கள் உண்ணாவிரதம் இருந்திருக்காருங்க. இப்படி தான் சுயராஜ்ய கட்சி உருவாயிட்டு பிறகு அப்படியே படிப்படியாக வீழ்ச்சி அடைஞ்சிருச்சுங்க. அடுத்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா இந்திய பொதுவுடைமை கட்சி எப்படி உருவாக்கப்பட்டது, எப்படி உருவானாங்க, என்ன பண்ணினாங்க அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்ப்போம்.